அதுக்காக விஜய் வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு யாரு யார தமிழக அரசு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவரு அரசாங்கத்தை எதிர்த்து தான் எல்லாரும் கட்சி ஆரம்பிப்பாங்க அரசாங்கத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கிறாரு ஒரு எட்டு மாசத்துல தேர்தல் வர போது அதனால இருக்கணும் ஆக்கப்பூர்வமான விமர்சனம் எனக்கு படலை மேலோட்டமான அரசியல் விமர்சனமா தான் நான் பாக்குறேன் அதை ஆக்கப்பூர்வமான மாற்றம் வேண்டுமென்றால் அவர் வந்து என்ன மாற்றத்தை கொண்டு வர போறார் என்ன சிந்தனை அவருது அப்படின்றது நான் எப்படி உங்களை ப்ரெஸ்ஸை பார்க்குறேனோ அந்த மாதிரி வந்து அவர் நிறைய இன்டர்வியூ கொடுக்கணும் அவர் தனி ஒன் டு ஒன் இன்டர்வியூலாம் கொடுத்து அவருடைய சிந்தனையை வந்து வெளிப்படுத்தணும் வரைக்கும் அவருடைய தாட் ப்ராசஸ் என்னன்னு எனக்கு தெரியல எனக்கு புரியல மேலோட்டமாக அரசியல் இருக்குது அவங்க கட்சி ஒரு அமைப்பு இருக்குது அந்த அந்த கூட்ட ஒரு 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 வாக்கு வரும் அப்படின்றதில் நான் ஏற்றுக்கிறேன் நான் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கட்சியும் வந்து கூட்டணி அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல சார் ஒவ்வொரு கட்சியும் வந்து தங்களுடைய கூட்டணியை அறிவிச்சுருக்காங்க நாங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம் திராவிட முன்னேற்ற தலைமையில் இருக்க கூட்டணியில் ஒற்றுமையாக இருக்கிறோம் எங்க கூட்டணியில எந்த கட்சியும் விலகி போகல எல்லா கட்சியும் ஒற்றுமையாக இருக்கு இந்த கூட்டணி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்று முழுமையா நம்புறேன் உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமி அதாவது அமித்ஷா வீட்டுக்கு கதவை தட்டுறாரு அப்படின்னு சொன்னாதான் நான் அமித்ஷா வீட்டுக்கு கதவை தட்டுறது வந்து தமிழ்நாட்டோட நலனுக்காக தான் நான் தட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நூறு நாள் வேலை கட்டுறாங்க நான் பண்டெல்லாம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு இதெல்லாம் சரி பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற உறவை அன்னாதிமுகவில் இருக்கிற கடை தொண்டர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக எந்த அணியில் இருக்கோ அந்த அணியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்து கொண்டே தான் இருப்பார்கள் அதனால இந்த அணியை வந்து நான் ஒன்றும் ஒரு பெருசா சீரியஸாக சார் ஒரே தொடர்ந்து வந்து திமுக அதிமுக பாஜக விமர்சனம் பண்ணிட்டு காங்கிரஸ் வந்து அதிகமாக யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் விமர்சனம் பண்ண முடியும் எப்பவுமே ஒரு அரவரா கட்சி காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியில் இருக்கு இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குறோம் இந்திய அளவில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்தியா கூட்டணி தலைமை தாங்கிறது அதில் எந்த மாற்றமும் கிடையாது சி எப்போமே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எதிர்த்து தான் ஆரம்பிப்பாங்க யாருமே வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக புது கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக தான் ஆரம்பிப்பாங்க அதனால் இங்கே இருக்கிற திரா திரை திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அங்கே இருக்கிற பாஜகையும் அவங்க வந்து விமர்சனம் பண்ணுறது இயல்பாக தான் இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் ஏன் இப்போ விமர்சனம் பண்ணுறாங்களான்னு இல்லையான்னு தெரியல பண்ணாங்கன்னா பாஜக விட போய் சேர்ந்திருக்கிறதுனால அதை சார் முன்னாள் முதல்வர் இது வந்து திருச்சி சிவா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பார்லிமெண்டேரியன் அவருக்கு நிறைய அனுபவம் உண்டு பொது வாழ்க்கையாளர் வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கார் அவர் ஆனால் அவர் சொல்கிற சம்பவம் வந்து ரெண்டு முன்னாள் முதல்வர்களே சம்மந்தப்பட்டது அந்த ரெண்டு முன்னாள் முதல்வர்கள் இப்போ இல்லை அதனால் இவர் சொல்கிறதுக்கு வந்து ரைட்டாக தப்பான்னு சொல்கிறது கூட ஆர்டிபி கிளாரிஃபிகேஷன் கேட்க முடியாது ரெண்டாவது இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது இன்றைக்கி இருக்கிற மைய பிரச்சனைகள் நிறைய இருக்கு அதை பற்றி பேசுவோம் அதை பத்தி தமிழ்நாட்டில் பேசாம இந்த மாதிரி சரித்திர பிரச்சனைகள்ல சரித்திரத்தில் இவர் அப்படி சொன்னாரு அவர் இப்படி பண்ணுறது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது சார் இதெல்லாம் ஒருத்தர் பேசறதுனால கிடையாது கூட்டணி இந்த கூட்டணி வந்து வலுமையாக இருக்கு பாராளுமன்றத்தில் எப்படி ஜெயிச்சமோ அதே மாதிரி சட்டமன்றத்திலும் ஜெயிக்கிறதுக்கு இந்த கூட்டணி ஒற்றுமையாக அஜித்குமார் மரணத்துக்கு வந்துட்டு எந்த ஒரு இதுவும் செய்யலன்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர் அப்படி சொல்ல முடியாது அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்க வந்து அமைச்சரே போய் பார்த்துருக்காங்க முதலமைச்சர் வந்து அந்த தாயாரிடம் மன்னிப்பு நான் சொல்றேன் என்ன செஞ்சாலும் ஈடாகாதுன்றதை நான் ஏத்துக்கிறேன் அந்த அவர் தம்பிக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க மனம் கொடுத்துருக்காங்க நீ நஷ்டம் இடும் கண்டிப்பா கொடுப்பாங்கன்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது மாதிரி எப்பையும் இல்லாத அளவுக்கு இப்போ வந்து இந்த தேர்தலில் வந்து கூட்டணி ஆட்சிங்கிற பெரிய பேச்சு வந்து இப்பதான் அடிப்படுது அதாவது முதல்ல இதுக்கு இது குரல் கொடுத்தது நிகை தான் அதுக்கு தொடர்ந்து வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையணும் அப்படிங்கிற ரெண்டு கட்சியுமே அதாவது அதிமுக திமுக ரெண்டு கூட்டணிகளுமே பெருசாக பேசி பேச்சு அடிபடுது அடிப்படுது அதே மாதிரி காங்கிரஸுக்கு கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இப்போவே அதை பேசி முடிவு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய ஆசை என்ன தங்களுடைய சார்ந்தவர்கள் நிறைய பேர் தேர்தலில் நிற்கணும் நிற்கிறவங்க ஜெயிக்கணும் ஜெயிச்சதுக்கப்புறம் கட்சி வந்து ஆட்சியில் இருக்கணும் இதுதான் அரசியல் கட்சியோட எண்ணம் எல்லா அரசியல் கட்சி இதுக்குள்ளே இல்லாட்டி எதுக்கு அரசியல் கட்சி நடத்துகிறோம் ஜெயிக்கிறதுக்கு தானே அரசியல் கட்சி நடத்துகிறோம் ஜெயித்தா ஆட்சியில் பங்கேற்கிறது தான் அரசியல் கட்சி நடத்துகிறோம் அது இன்னிக்கே பேசி தீர்க்கணும்னு அவசியம் கிடையாது தமிழ்நாட்டில் ஒரு மாடல் என்னன்னா இது வரைக்கும் கூட்டணி ஆட்சி வச்சது கிடையாது ஆனால் ஆந்திரா மாடல் எப்படின்னாக்கா